கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி நமக்கு வந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஆடி அமாவாசை என்ற ஒரு மிக சிறப்பான நாள் வருகிறது. ஆடி மாதமே மிக சிறப்பாக கருதப்படுகிறதுக்கு என்ன காரணம்னா, ஜோதிட சாஸ்திர ரீதியை நம்ம பார்க்கும்போது கடகராசின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய வீட்டில் வந்து சூரிய பகவான் வந்து அமர்வது என்பது தான் ஆடி மாதமாக போற்றப்படுகிறது. அதாவது ஆத்மகாரகனாகிய சூரியன் முன்னோர்களுக்கு அல்லது தந்தைக்கு காரகனாகிய சூரிய பகவான் மாத்திருக்காரகனாகிய சந்திர பகவான் வீட்டில் அமர்வது என்பது தான் ஆடி மாதம். அதனால தான் ஆடி மாதம் மிக சிறப்பானதாக கொண்டாடப்படுகிறது. இதுல வந்து ஜெனரலாகவே அமாவாசைன்னு வரும்போதே அமாவாசைக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. காரணம் என்றால் சூரியன் சந்திரன் ஒரே ராசியில இணைவது என்பது தான் அமாவாசை. பர்டிகுலர்லி கட்ட நமக்கு வந்து இந்த ஆடி மாதத்துல வந்து சந்திர பகவான் வீட்டில் சூரியன் வர்றத மாதம் பூரா விசேஷமான நாளாக நம்ம கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரியன் நமக்கு பித்திருக்காரகனாகிய சூரிய பகவான் வந்து விசே சிவ சிவபெருமானை குறிக்கூடியவர். அது போலவே மாத்திருக்காரகனாகிய சந்திரன் வந்து சக்தியை கொடுக்கக்கூடியவர். ஆக எந்த சிவசக்தி இணையக்கூடிய ஒரு ஆற்றல் என்பதுதான் இந்த உலகம். அதாவது பகலை இரவு சேர்ந்து ஒரு ராசியில் அமர்வது என்பது தான் அமாவாசையாக கருதப்படுகிறது. அதனால அமாவாசை என்பது பித்ருக்களுக்கு மகத்தான ஒரு உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. பௌர்ணமி என்பது தேவர்களுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. ஆக அமாவாசை என்றது எப்போ வந்தாலும் இது காமனான ஒரு ஒரு முறை. யாரும் வந்து அமாவாசை வந்தாவே நம்ம பித்ரு தர்ப்பணங்களை பண்ணி தான் ஆகணும். இந்த அமாவாசை அந்த அமாவாசைன்ற கணக்கே கிடையாது. அமாவாசை என்றது பித்ருக்களுக்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு திதி. ஆக இந்த திதியில வந்து நாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து திருப்தி அடைந்து, அதாவது பல தலைமுறைகளில் நமக்கு வந்து பித்ரு தர்ப்பணங்களை கொடுக்காம இருந்திருந்திருக்கலாம், அல்லது முன்னோர்களுக்கு வழிபாடுகளை பண்ணாமல் இருந்து சிராத்தாதி கர்மங்களை பண்ணாமல் இருந்திருந்திருக்கலாம். தர்ப்பணம் என்பது மிக விசேஷமானது. ஏன்னா தர்ப்பணம் கொடுக்கல என்றால் அவங்களுக்கு ஆகாரம் சேராது. இப்போ நீங்கள் வீட்டில் அப்பான்னு வச்சுட்டு அவருக்கு உணவு போடாமல் இருக்க முடியாது இல்லையா? அதனால தான் இருக்கின்ற போது நம்ம அவரை எப்படி கவனித்து வந்தாலும், எதுக்கு சொல்கிறேன், இன்றைய கால சூழல் உங்களுக்கு நன்றாக தெரியும். எத்தனை பேர் அப்பா அம்மா நல்லா பார்க்குறாங்கன்றது நன்றாக நம்ம புரிந்து கொள்ள முடியும். முன்னோர்களுக்கு அல்லது மூதையர்களுக்கு இருக்கிறவாளுக்கே சரியாக பார்க்கறது இல்லாத போது இல்லாதவங்களுக்கு இவங்க எப்படி பார்க்குறன்றதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த இன்று மனிதனுக்கு வருகின்ற கஷ்டங்களுக்கு காரணமே அதுதான் நான் சொல்லுவேன் எப்போவுமே. ஏன்னா அமாவாசை வந்து யார் ஒருவன் வந்து ஸ்ரத்தையாக கடைபிடிக்கிறானோ, அதாவது பித்ரு தர்ப்பணங்கள் எல்லாம், தர்ப்பணம் என்றது வந்து அந்த எள்ளும் ஜலம் கொடுக்கறது என்பது தான். அது நம்ம வந்து ஆள்காட்டு விரலை கட்டை விரலாக கொடுக்கக்கூடிய அந்த ஜலம் என்பது பித்ருக்களுக்கு போய் சேரும். அது கிழக்கு முகமாக அமர்ந்து அம அமர்ந்து கொண்டு நம்ம கொடுக்கறது மூணு தடவை தர்ப்பயாமேன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த ஜலம் என்பது தான் முன்னோர்களுக்கே போய் சேரும். அவன் எந்த பிராணி ரூபத்தில் இருந்தாலும் எந்த ஜீவராசி ரூபத்தில் இருந்தாலும் கூட அந்த உணவாக மாறி செல்லும். அது அதுதான் விசேஷம். ஏன்னா பித்ருக்களுக்கு அப்படி ஒரு அற்புதமான சக்தி இருக்கிறது. ஆக பித்ரு தேவதைகள் ஆசீர்வாதம் இல்லாவிட்டால் நீங்க பெறக்கூடிய, ஏன்னா அதுக்கு தான் ஜோதிடத்துல கூட நமக்கு என்ன ஒன்பதாவது இடம் தான் பித்ருக்கள் குறிக்கிறது. ஒன்பதாவது இடம் என்றது தர்மஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம், தந்தையார் ஸ்தானம். ஸோ முன்னோர்கள், உங்க முன்னோர்கள் எப்படி இருந்தாங்கன்றது அதுல தான் இருக்கு. ஆக தர்மஸ்தானம், நீங்க செய்யக்கூடிய தர்மஸ்தானம் என்பது, ஆக தர்மங்கள் என்பது எல்லாம் வந்து அந்த ஸ்தானம் குறிக்கின்றது. ஆக ஒன்பதாவது இடம் ஒருத்தருக்கு சிக்கல் கொண்டு வருது என்றால், பாக்கியம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீங்க எப்படி வாழ முடியும்? வாழ முடியாது இல்லையா? ஆக முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் வழியாக தான் உங்களுக்கு பாக்கியங்களே தரப்படுகிறது. ஒருத்தருக்கு ஒன்பதாவது வீடு கெட்டு போயிடுச்சுன்னா முன்னோர்கள் வழியா பித்ரு தர்ப்பணங்களை பண்ணலை, இல்லை பித்ரு தோஷம் இருக்கிறது, அல்லது பித்ரு வகையில பல பிரச்சனைகள் இருக்கும்போது ஒன்பதாவது வீடு கெட்டு போயிடும். ஒன்பதாவது வீடு கெட்டு போகும்போது நிறைய பேர் நம்ம பார்ப்போம் இல்லையா, எனக்கு லக் இல்லையா, எனக்கு என் தந்தை பகை, எங்கள் முன்னோர்கள் வழி எனக்கு எது இல்லை அப்படின்ட்டு இது இதெல்லாம் அதுலேருந்து வரக்கூடியது. ஆக பல தலைமுறைகள் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பட் எந்த தலைமுறை இருந்தாலும் வாழையடி வாழை போலே மனிதன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். அதனால தான் முன்னோர்கள் ஞாபகம் இல்லாவிட்டாலும் கூட இறந்த அனைத்து முன்னோர்களை நினைத்து கொண்டு, பேர்களை தெரியல என்றாலும் என்னுடைய குலத்தில் பிறந்த என்னுடைய த இதுக்கு சேர்ந்தவர்கள், என்னுடைய தந்தை இதுக்கு சேர்ந்தவர்களை, தாயார் இதுக்கு சேர்ந்தவர்களை, பேர்கள் தெரியல என்றாலும் அனைவர்களுக்கும் நீங்கள் வந்து அவங்களுடைய நினைத்து கொண்டு, அவங்களை மனசுல நினைத்து கொண்டு தர்ப்பயாம்னு மூணு தடவை நீங்கள் எள்ளு தர்ப்பண ஜலம் விட்டுட்டாலே போதுமானது. மிகப்பெரிய அதிசயம். காரணம், ஜலத்துல தான் நாராயணன் இருப்பார். அதுதான் கயா பிண்டம் எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கயா சிராத்தம் கொடுக்கறது எல்லாம் வந்து அந்த ஜலத்திலேயே நாராயணன் இருக்கிறதுனால அவர் உடனே உட்கொள்வார். அது பித்திருக்களுக்கு போய் சேரும். அவ எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்வார்கள். மிக நன்மைகள் நடக்கக்கூடியதாக நமக்கு நடக்கும். அது சின்ன வேலை, ஒரு சின்ன வேலை இருந்தாலும் நிறைய பேர் வந்து பல காரணங்களுக்காக அது தவறு செய்கிறார்கள். அதனால் துன்பங்களை சந்திக்க வேண்டியது ஏற்படுகிறது. எந்த ஒரு காரியம் வந்து நம்ம ஆக இப்போ எதிர் வருகின்ற ஆடி அமாவாசை என்பது மிக விசேஷமானதாக நமக்கு சொல்லப்படுகிறது. இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நமக்கு வருகிறது இந்த ஆடி அமாவாசை என்று. நிறைய பேருக்கு அமாவாசை என்னாலே ஒரு ஒரு வித மிக ஒரு நிறைஞ்ச நாள், நம்ம எதுவே எது தொடங்கினாலும் சூப்பராக போகும் அப்படின்னு நினைக்கிறது. அமாவாசை என்பது முழுக்க முழுக்க பித்ருக்களுக்கு சேர்ந்தது, குலதெய்வத்துக்கு சேர்ந்த விஷயம்தான்.
இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, குலதெய்வம் எதுக்கு சொல்கிறோம்னா, சில முன்னோர்கள் வந்து குலதெய்வத்தை வழிபாடுல ரொம்ப ஒரு ஆர்வமாக ஈடுபட்டிருப்பாங்க. குலதெய்வத்துக்கு வந்து நிறைய கோயில்கள் கட்டி நிறைய பண்ணியிருப்பாங்க. ஆக குலதெய்வத்தினுடைய எதையாக இருந்தாலும் கூட நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் காலை எழுந்ததுக்கு பிறகு, சூரிய உதயம் ஆனதுக்கு பிறகு நீங்கள் பித்ரு தர்ப்பணங்களை பண்ண அதுக்கப்புறம்தான் நம்ம தெய்வத்தினுடைய வேலைகளுக்கே போகணும். அதுதான் உண்மையான விஷயம். ஆக அமாவாசை என்பது முழுக்க முழுக்க பித்ருகளுக்கு சேர்ந்த தனம். அது பித்ரு தினமனே சொல்லலாம். தேவர்களுக்கு சேர்ந்ததா பௌர்ணமி. ஆக வளர்ப்பிறை தான் நம்ம எல்லா புண்ணிய காரியங்களும், கிரகப்பிரவேசம், வீடு கட்டுதல், வீடு மற்ற கல்யாண காட்சிகள், எல்லா விஷயங்கள் சுபம் நிகழக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளும் வந்து நடத்தக்கூடியது என்பது வளர்ப்பிறை தான். தேய்பிறையில் நம்ம அஷ்டமிக்கு அப்புறம் வைக்கக்கூடிய முகூர்த்தங்கள் இருக்கு. இருந்தாலும் சிறந்தது என்பது என்று வளர்ப்பிறை. வளர்ப்பிறை ஏன் பகவான் தோன்றி வைத்திருக்கிறார் என்றால், நீங்கள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டதுக்கு. தேய்பிறை என்றது ஏன் தேய்ந்து கொண்டே இருக்கும். கடைசியில் அமாவாசை கொண்டு போய் நம்மளோட இதெல்லாம் அந்த பாட்டிமையிலேருந்து ஆரம்பித்து அமாவாசைக்குள்ளே போகிறதுக்குள்ளே அது தேய்ந்து கொண்டே இருக்கும். கடைசியில் அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து கொண்டு மறுபடியும் தேய்பிறை அன்னைக்கு நீங்கள் வந்து உங்களுடைய இது வந்து தெய்வத்தை நோக்கி பயணம் என்பதுக்காக தான். அதுதான் உத்தராயண தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது. இதெல்லாம் அதுலேருந்து வருகிறது. ஆக சாஸ்திரம் தாண்டி எதுவும் கிடையாது. ஆக அமாவாசை வந்தால் நான் அமாவாசை அன்னைக்கு இந்த கா இந்த காரியங்கள் பண்ணுறோம், அந்த காரியங்கள் அதெல்லாம் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு எந்த காரியங்களும் வந்து கொடுக்கப்படவில்லை சாஸ்திரத்தில். நிறைய பேர் அமாவாசை அன்னைக்கு கடை ஓப்பன் பண்ணுறது, இதெல்லாம் சுப காரியங்களை நிறைய பேர் வந்து அவங்களுடைய வழக்கப்படி செய்யலாமே ஒழிய, பட் சாஸ்திரத்தில் எந்த விதமான அந்த மாதிரி ஒரு வழிகாட்டு என்பது மேற்கோள் காட்டுன்றது கிடையாது. ஆக அமாவாசை என்பது முழுக்க முழுக்க பித்ருகள் இறை தியானம். ஏன்னா அன்னைக்கு சந்திரன் இருக்க மாட்டான், சூரியன் சந்திரன் சேர்ந்து இருக்க. சந்திரன் என்றால் மனம். அமாவாசை அன்னைக்கு நிறைய வந்து பேருக்கு வந்து மனசுல வந்து பயங்கரமான ஒரு குழப்பம் ஏற்படும். காரணம் என்ன, சந்திரன் நோ மூன் டே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சந்திரன் அங்கில்லை. சந்திரன் என்றால் மனம், மனம் இல்லை, மனம் இல்லாத அதனால இறை தியானத்துல நீ இரு அப்படின்றதுக்காக தான் அது இறைவனுக்காக இறை தியானத்துல இரு, முன்னோர்கள் வழியா பித்ருக்கள் வழியா தியானம் பண்ணி இறைவனை தியானம் பண்ண அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கணும்னு வேண்டிக் கொண்டு உங்களுடைய அன்றாட வேலைகள் நீங்கள் செய்ய வேண்டும் என்றதுக்காக தான் அமாவாசை திதி என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது அமாவாசை திதி புண்ணிய காரியங்களை பண்ணுறதுக்கு திதி கிடையாது. நிறைய பேர் வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தில் நிறைய பேர் நிறைய நிறைய விஷயங்களை வந்து அமாவாசை பண்ணுறது உண்டு. அப்படி பண்ணக்கூடாது. எப்பவுமே வளர்ப்பிறையில தான் நம்ம நல்ல விஷயங்களை பண்ண வேண்டும், தேய்பிறையில பண்ணக்கூடாது. ரைட்டுங்க. இது நிறைய பேர் ஏன்னா சார் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால தான் ரொம்ப நாளாக நான் சொல்லலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். அவங்க அவங்கள பர்சனலாக கேட்கும்போது நான் ஃபோனில் சொல்லிகிட்டே இருக்கிறேன். பட் இது ரெண்டு எதுக்கு கொடுக்கப்பட்டதுன்றது நீங்கள் ஃபஸ்ட் புரிஞ்சுக்கணும். அமாவாசை திதி என்றது பித்ருக்களுக்காக கொடுக்கப்பட்டது.
ஆக எந்த விதமான நம்ம இது பண்ணுறதுன்னு. ஆக இந்த அமாவாசையிலே குலதெய்வத்தினுடைய வழிபாடையும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம முன்னோர்கள் எல்லாம் வந்து குலதெய்வத்தினுடைய நினச்சி நினச்சி அதே பிரதான தெய்வமாக நினச்சிண்டு குலத்தை தலைத்து கூடிய தலைக்கக்கூடிய ஒரு தெய்வமாக குலதெய்வத்தை நினைச்சதுனால அமாவாசை அன்னைக்கு நீங்கள் குலதெய்வத்தின் வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அது தெய்வத்தினோட வழிபாடு. பட் அந்த தெய்வத்தை வழிபாடுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து பித்ரு வழிபாடுகள் பண்ணி தான் செய்யணும். பித்ரு வழிபாடு எனக்கு எதுவும் தெரியவில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. அமாவாசை என்று நதி நீராடல், நதி பக்கத்தில் உள்ளவங்க அல்லது புண்ணிய தீர்த்தங்களில் அல்லது சமுத்திரஸ்தானம், இது போன்ற ஏராளமான விஷயங்கள் நமக்கு வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதெல்லாம் நீங்கள் அப்படியே கடைபிடிக்கலாம். இந்த தர்ப்பணம் என்பது மிக அவசியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அதுதான் நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆகாரம் என்பது. ஏன்னா முன்னோர்களுக்கு நிறைய பேர் வந்து இந்த எள் என்பது தான் பிரதானமாக, அதாவது நில தர்ப்பணம் தர்ப்பணம்னு சொல்லுவோம் இல்லையா, திலா ஹோமம்னு சொல்லுவோம். அந்த எள்ளு வச்சு செய்யக்கூடிய அந்த திலா தர்ப்பணம் என்பது அது மிக அவசியமானது. அதுதான் முன்னோர்களை கொண்டு போய் ஆகாரமாக மாறிவிடும். ஆக நீங்கள் இந்த தர்ப்பணம் என்பது அவசியமாக செய்ய வேண்டும். அது வந்து நிறைய பேர் வந்து அசால்ட்டாக இருக்கிறதுனால அதுக்கப்புறம் வரக்கூடிய தோஷங்களுக்காக நீங்கள் எத்தனை கோயில்களுக்கு போனாலும் சீக்கிரம் வழிவிடாது. ஏன்னா ஒரு பிரச்சனை என்பது ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் நான் சொல்கிற ஒரு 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 டேம் இருக்குது, ஒரு டேமுக்கு ஒரு சின்ன ஒரு ஹோல் இருந்தால் கூட அது நாள அளவில் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிடுகிறது. அது போலவே ஒரு பித்ருதோஷம் என்றது சிறிதளவு ஏற்பட்டாலும் கூட பிற்காலத்தில் அது குழந்தை பாக்கியத்து வரை கொண்டு போய் பிரச்சனையாகி ஏராளமான துன்பங்களை கொடுக்கும். ஆக அமாவாசை திதி வந்தாலே தவற விடாதீர்கள் என்றுமே, எந்த அமாவாசை இருந்தாலும். இது எல்லாத்தையும் விட ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மிகப்பெரிய ஒரு உன்னதமாக சொல்லக்கூடிய இந்த மூணு அமாவாசைகள் மிக பிரதானமாக சொல்லப்படுகிறது. காரணம் என்றால் இந்த மற்ற அமாவாசைகளை நீங்கள் தவறவிட்டாலும் கூட இந்த மூணு அமாவாசை தவற விடக்கூடாதுன்றது ஒரே காரணத்துக்காக. பட் எந்த அமாவாசையும் நீங்கள் தவற விடாதீர்கள். காரணம் என்றால் அமாவாசைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. பௌர்ணமிக்கு எப்படி ஒரு முழு வெளிச்சத்தோட நிறைந்த ஒரு ஒரு சக்தி இந்த உலகத்தை நமக்கு உலகத்தை காண்பிக்கிறதோ அது போலவே அமாவாசை என்று பயங்கரமான ஒரு இருளை இருக்கிறது. ஆக அமாவாசை என்றது வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டி நிறைந்தது. இப்போ பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டின்னு நம்ம சொல்லும்போது அமாவாசைன்றது மிகப்பெரிய நெகட்டிவிட்டி கூடியது. அதனால இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து இந்த சொல்கிறோம் இல்லையா, பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் என்ற ஒரு கான்செப்ட் வரும்போது அமாவ பௌர்ணமி என்பது வந்து பகவானுக்குரியது. அதனால தான் வளர்ப்பிறை என்பது தெய்வங்களுக்குரிய மாத பிறையாக நம்ம சொல்லப்படுகிறது. இந்த தேய்பிறைன்றது நமக்கு பித்திருக்களுக்குரியதாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த ரெண்டு நீங்கள் கான்செப்ட் அப்படியே கிளியராக நம்ம வந்து புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அமாவாசை என்றது நான் கடை ஓப்பன் பண்ணுறேன், இல்லை அமாவாசை என்று இந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளை பண்ணுறேன்றது கருத்து கிடையாது. அப்படி பண்ணக்கூடாது.
ஆக எப்பவுமே நல்ல விஷயங்களை சுப நிகழ்ச்சிகளை பொறுத்தவரை வளர்ப்பிறையில் செய்ய வேண்டும். வேறு நமக்கு டைம் இல்லை, இப்போ பல சூழ்நிலைகள் பல காரணங்களுக்காக வளர்ப்பிறையில் முகூர்த்தங்களை வைத்தாலும் நம்ம அஷ்டமிக்கு அப்புறம் தான் வைத்து வைத்துக்கொள்ள வேண்டும். ஸோ ரைட், ஆடி அமாவாசை நம்ம ஏன் விடக்கூடாது அப்படின்னு சொன்னேன்னா, இது வருஷத்துக்கு ஒரு சமயம் வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷமான அமாவாசை. அதுவும் நான் சொன்னபடி கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் என்பது. ஆக சிவசக்தியினுடைய அருள் என்பது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆக இந்த இந்த அமாவாசை வந்து எந்த ஒரு தெய்வத்தினுடைய வழிபாடு, மற்ற இது நீங்கள் எது செய்தாலும் பித்திருக்கள் வழிபாடு, இதெல்லாம் நீங்கள் வந்து அமாவாசை வந்து தவற விடாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த அமாவாசையில் நீங்கள் வந்து தொடங்கிவிட்டால் தொடங்கிவிட்டால் என்றால் இந்த தெய்வ வழிபாடுகளாகட்டும், இந்த தியான முறைகளாகட்டும், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களாகட்டும், இந்த ஸ்பிரிச்சுவல் என்லைன்மெண்ட்டுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய அலை ஒரு என்லைட்மெண்ட்டுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு மெடிடேஷன் ப்ராசஸ் ஆகட்டும், ஏன்னா விசேஷமானதாக கருதப்படுகிறது. ஆக நீங்கள் வந்து இந்த ஆடி அமாவாசை எந்த வகையிலும் தவறு விடாதீர்கள். ஆடி அமாவாசை நீங்கள் சிறப்பாக கொண்டாடுங்கள். அது போலவே நிறைய பேர் இப்போ சொல்கிறது உண்டு, நான் ஆஃபீஸுக்கு போகிறதுனால தான் தர்ப்பணம் கொடுக்க முடியல, இல்லை பல சூழ்நிலைகள் பல பிரச்சனைகள் நம்ம கேள்வி கேட்டு போய் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சூரிய உதயத்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன நேரம் இருக்கிறதோ அந்த நேரத்தைப்படி இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே படையலிட்டு முன்னோர்களை நினைத்து தெய்வத்தினோட அனுகிரகம் வேணுமென்னு சொல்லி அவங்க உணவு நம்ம வந்து படையலிட்டு நீங்கள் வந்து அவங்களை வணங்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் தெய்வத்தினுடைய பிரார்த்தனைகளுக்கு நீங்கள் போக வேண்டும். ஆக அமாவாசை என்று நம்ம தொடர்ந்து தர்ப்பணம் விடுவது என்பது, படையலிட்டுவது என்பது காமனான ஒரு process. Everybody has to do the same thing. அப்படி பண்ணலை, அது அன்ன அமாவாசை என்ன பண்ணக்கூடிய, அதாவது இந்த ஆடி அமாவாசையிலும் மற்ற அமாவாசையிலும் நீங்கள் பண்ணக்கூடியது மூணு முக்கியமான விஷயங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், தர்ப்பணம் என்பது உறுதியாக கொடுக்க வேண்டும். படையல் என்பது முன்னோர்களுக்கு விட வேண்டும். அடுத்து காக்கங்களுக்கு அன்னமிட்டு தான் படையல் விட போகிறோம். ஏன்னா நீங்கள் என்னென்ன செய்கிறோமோ முன்னோர்கள் அம்சமாக இருக்கின்ற காக்கங்களுக்கு உண்ணமளிக்க வேண்டும் என்றது அவசியமான ஒன்று. நதி ஸ்நானம் முடிஞ்சா இல்லை, இந்த ஒரு தர்ப்பணம் என்பது ஜலம் என்பது நம்ம நிறைய அதை நீர்நிலைகளில் விட வேண்டும். வெளியே எங்கேயும் அங்கேயும் இங்கே நிறைய பேர் ஏதோ ஏதோ சொல்லுவா, அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. அதாவது இந்த எள்ளு வந்து கொண்டு போய் பித்ருக்களுக்கு கொடுத்த தர்ப்பண ஜலம் எள்ளோட கலந்தது கொண்டு போய் நம்ம நதி நீர் நீ நீர்நிலைகளில் தான் விட வேண்டும். அப்போ தான் அது வந்து போய் நாராயணருக்கு சேரும். அது வந்து நிறைய பேர் வந்து மரத்து கீழே போடுங்க அப்படின்னு, அது ஏன்னா அந்த எள்ளு வந்து திருப்பி முளைக்கக்கூடாது, அதுக்கு ஒரு சாஸ்திர கணக்கு இருக்குது. அதனால தான் வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தேவர்களுக்கு, ரிஷிகளுக்கு, பித்திருக்கடன்கள், தேவ அதாவது ரிஷி கடன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, தேவ த தெய்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன். இந்த மூணு கடன்களையும் நீ நிறைவேறதுக்கு உண்டாகின ஒரு கரெக்டான வழி. இது பண்ணலைன்னா பிற்காலத்தில் பிரச்சனைகள் வரும். ஒருத்தருக்கு முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கையில் பல தொல்லை வருது, நிம்மதி இல்லை, கல்யாணம் ஆக மாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது. பித்ரு தோஷங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு சூழ்ந்திருக்கும். ஆக ஜென்ம ஜாதகத்தில் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த கர்மங்களை பற்றி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த கர்மங்கள் என்பது ஜாதகத்தில் இருக்கு. அதாவது நீங்கள் எட்டாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எட்டாம் வீடு பதினொன்றாம் வீடு பார்க்குறோம் இல்லையா ஜாதகத்தில். இப்போ உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எட்டாம் வீடு பதினொன்றாம் வீடு இருக்குதுன்னா அதுதான் ப்ரீவியஸ் கர்மா. அது நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். எட்டாம் வீடு வந்து இங்கே போகிற ஜென்மத்தில், இப்போ உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் வீடு இருக்குது இல்லையா, அதுதான் போகிற ஜென்மத்தில் உங்களுக்கு லக்னமாக இருந்திருக்கும். பதினொன்றாம் வீடு வந்து உங்களுக்கு வந்து அந்த பூர்வ கர்மங்கள், பூர்வ கர்மங்கள் குறிக்கின்ற பாவங்கள் எட்டு பதினொன்று, எட்டு பதினொன்னுடைய கிரகங்களுடைய இப்போ ப்ரெசென்ட்ல எங்கே இருக்கிறது அப்படின்றத நீங்கள் பார்க்க வேண்டும். ஒன்று நாலு ஏழு பத்துன்றது ப்ரெசென்ட் கர்மா. பாஸ்ட் கர்மா வந்து இந்த நம்ம சொல்லக்கூடிய எட்டு பதினொன்று இடங்களை குறிக்கின்ற இடங்கள். அது போலவே மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டாம் இடங்கள் அடுத்த பிறவிக்கு வருகின்ற இடங்கள் எல்லாம் அந்த கர்மா வந்து அது இங்கே தான் இருக்குது. ஸோ அது நம்ம நன்றாக பார்க்க வேண்டும். பர்டிகுலர்லி எட்டாம் வீடு ஆயுளுக்கு சேர்ந்ததாக இருக்கிறதுனால பதினொன்றாம் வீடு எட்டாம் வீடு பார்க்கும்போது தான் நமக்கு டோட்டலாக ப்ரீவியஸ் கர்மா என்னன்றது புரியும். அதை வச்சு தான் நீங்கள் அதுக்குண்டான ரெமிடியல் மெஜர்ஸ் நம்ம கொடுக்கணும். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு நம்ம பார்க்கும்போது இந்த கர்மா அடி அடிப்படையில் தான் நம்ம செல்ல வேண்டும். அதனால தான் இந்த பித்ரு கர்மங்கள் நீங்கள் எப்போ கரெக்டாக செய்யலையோ நிச்சயமாக தொந்தரவுகள் கொடுக்கும். ஆக இந்த அமாவாசை தவற விடாதீர்கள். ஆடி அமாவாசை மிக சிறந்ததாக அம்பாளுக்குரிய மாதமாக இருக்கிறது. அடுத்து நமக்கு ஆடி மாதம் முடிந்த உடனே வரக்கூடிய சிராவண மாதம், அதாவது மிக விசேஷமானதாக இருக்கும். அது சிவபெருமானக்கூடிய மிக சிறப்பு. அப்போ நம்ம சிராவண திங்கள், சிராவண வெள்ளிக்கிழமை எல்லாம் நம்ம பண்ணுறோம், வரலட்சுமி விரதம் எல்லாம் வருது. ஆக இந்த மாதங்கள் எல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று தெய்வங்களுக்கு சேர்ந்ததாக நமக்கு வந்து ஒரு உள்நோக்கத்தோட சாஸ்திரத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட மாதங்கள். ஆக ஆடி மாதம் அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக பெறுவதற்காக ஆடி அமாவாசை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு, முன்னோர்களை வழிபட்டு தெய்வத்தினோட அனுகிரகத்தை பெற்று என்றென்றும் இறை ஆற்றலோட உங்களுடைய முன்னோர்கள் அருளாசியோட, முன்னோர்கள் நமக்கு அவங்களோட ஆசீர்வாதம் இல்லாவிட்டால் எதுவும் இல்லை. நிறைய பேர் அமாவாசைன்னு தான தர்மங்களை மெயினாக சொல்ல வேண்டியது தான தர்மங்கள், ஏழை எளியவர்களுக்கு வந்து அன்னதானம் இடுதல், இது போன்ற சேரிட்டபிள் திங்ஸ் நீங்கள் பண்ணும்போது மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த நம்ம முன்னோர்களுக்கு வந்து இப்போ முன்னோர்களுக்கு நீங்கள் பித்ரு கர்மங்களை செய்ததுக்கு பிறகு நம்ம ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் இடுதல் போன்ற, ஏன்னா அன்னதானம் சிறந்தது எதுவும் கிடையாது, அது நம்ம புராணங்கள்லையும் பார்த்துருக்குறோம். ஆக நீங்கள் அன்னதானம் இடுதல் எது தெரிஞ்சவங்களுக்கு எரி எளிய ஏழை எளியவர்களுக்கு தெரியாதவங்களுக்கு கூட நம்ம அன்னதானம் பண்ணாவே மிக புண்ணியம் கிடைக்கும். ஆக இந்த உலகத்தில் எது கொடுத்தாலும் மனிதனை வேண்டாம்னு சொல்ல மாட்டான். ஆனால் அன்னதானத்துக்கு வந்து அன்னம் போர்வன்னு சொல்லுவாள். அதனால தான் அன்னதானம் என்றது ஒரு மிக சிறந்த தானமாக சொல்லப்படுகிறது. நாம் வந்து இந்த மாதிரி தான தர்மங்கள் பித்ரு கர்மங்கள், தெய்வ வழிபாடுகள் சிறந்த முறையில் ஆடி மாதம் பண்ணும்போது மிகப்பெரிய அம்பாளோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சகல வளங்கள் எளிதாக கிடைக்கும். சர்வேஜனா சுகினோ பவந்து. ஆடி அமாவாசைனா நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம முன்னோர்களேன்னு இல்லாமல் சகல ஜீவராசிகள், ஆத்மா எடுத்த எல்லா ஜீவராசிகள் நற்கதி அடையட்டும் அப்படின்னு சொல்லி கடைசியிலோ இப்போ நீங்கள் எப்படி போகிற ரிஷிவாக்கியமாக சர்வேஜனா சுகினோ பவந்து, சர்வ லோக சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்கிறோம் இல்லையா? எந்த உலகத்தில் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கட்டுமே, நல்லா இருக்கட்டுமே அப்படின்ற கருத்தோட ஆன்மா தரித்த எல்லா உயிரினங்களும் சந்தோஷமாக நற்கதி அடைய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஒரு சர்வ சங்கல்பமாக சொல்லி நீங்கள் நினைச்ச சங்கல்பம்னா ஒரு பாசிட்டிவ், ஒரு பாசிட்டிவான இது நீங்கள் எல்லா இதுலேயும் பூஜைகளில் நம்ம சங்கல்பம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சங்கல்பம் சொல்லிண்டு எல்லா ஆன்மாக்கள் சந்தோஷமாக இன்புற்று வாழ வேண்டும், இன்புற்றி நற்கத்தை அடைய வேண்டும் அப்படின்னு நினச்சி ஆத்மசாந்தி அடைய வேண்டும் நினச்சி நீங்கள் வழிபடும் போது அது மிகுந்த ஒரு புண்ணியமாக மாறிவிடும். ஆக சர்வேஜனா சுகினோ பவன், சுகி பவ.